Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு மிளகு ரசமும் மிளகு முட்டை பொரியலும் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம easy cooking Tamil channel subscribe பண்ணி வச்சிங்க, கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. முதல்ல மிளகு ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஒரு 4 பேருக்கு செய்கிற மாதிரி கொஞ்சோண்டு புளி சேர்த்துங்க.
ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துங்க.
இப்போ ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துங்க. இது 4 பேருக்கு தாராளமாக சாப்பிட்லாம். கொஞ்சம் பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 6 பல்லு பூண்டு, இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கங்க.
சேர்த்துட்டு
அதையும் இந்த தண்ணியில் சேர்த்துருவோம்.
கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. 2 கொத்து மல்லித்தழை சேர்த்துங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. உப்பு ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா
உப்பையும் சேர்த்து நல்லா கையாலே கரைச்சி விடுங்க. தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளியெல்லாம் கையாலே நல்லா கரைச்சி விட்டுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். கையால் கரைச்சி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை நம்ம இப்போ தாளிச்சிடுவோம். இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துருங்க. இப்போ இதை அடுப்பில் ஒரு கடாயை வச்சு தாளிச்சிடுவோம். ரசம் தாளிக்க ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருங்க. அது சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக உடச்சி சேர்த்துங்க. இல்லைன்னா இந்த மாதிரி இடிக்கல்லை தட்டி சேர்த்துருங்க. பொரிஞ்சு வரட்டும். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துவோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிடுங்க. கரைச்சி வச்சுருக்க அந்த ரசத்தை அதோட சேர்த்துருவோம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிடுங்க. ரசத்தை ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, கொதிச்சா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் நிறையா பொங்கி வர நேரத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம்.
ரசம் நுர பொங்கி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப கொதிக்க விட்றாதீங்க, அப்போ ரசம் டேஸ்ட்டாக இருக்காது.
அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோ.
ரசம் நல்லா வாசமாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
அடுத்தது ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் ஒரு முட்டை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிக்கங்க. 3 முட்டை பொரிக்க போகிறோம். அதனால் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. இந்த எண்ணெயில் தான் வெங்காயத்தை வதக்கணும். அதுக்காக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
மீடியம் சைஸ் பல்லாரி 3 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பக்கத்தில் இருந்தே கிண்டி விடுங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரம் வதங்கி வந்துடும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க.
எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டையை சின்ன பிளேட்டில் உடச்சி எடுத்துங்க. அப்போ தான் இதில் ஓடு விழுந்துட்டா கூட நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். டைரெக்டாக நம்ம பேனில் உடச்சி ஊற்றுனீங்கன்னா முட்டை உடை எடுக்கிறது கஷ்டமாயிடும். அதுக்காக தான் சின்ன பிளேட்டில் உடச்சி எடுத்துருக்கேன். அது மாதிரி நீங்களும் செய்யுங்க.
வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக ப்ரௌனாக மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துங்க. சேர்த்ததோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் சேர்த்துங்க, இல்லைன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. முட்டை பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சேர்த்துங்க. நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்குவோம்.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுங்க. காரத்துக்கு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். இதுக்கு மேலே காரம் வேணும்னா மிளகுத்தூள் சேர்த்துங்க, உடம்புக்கு நல்லது. மிளகாத்தூளோட மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லது.
ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சேர்க்கலை. அவ்வளோதான், முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சி. இது ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செஞ்சிடலாம். இது சப்பாத்தி, பூரி, சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம் அல்டிமேட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் ரச சாதம் தான் செஞ்சுருக்கேன். ரசத்துக்கு சைடிஷாக நான் அந்த முட்டை பொரியல் செஞ்சுருக்கேன். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி இதே செய்வீங்க. முட்டை வெங்காயம் பிடிக்காதவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயத்தையும் ஒதுக்க மாட்டாங்க, முட்டையும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thank you for வாட்சிங். காரசாரமான மிளகுத்தூள் மிளகாத்தூள் சேர்ந்த முட்டை பொரியல், மிளகு பருப்பு ரசம், சுட சுட தூயமல்லி சாதம். வாங்க சாப்பிடலாம்.